இன்று ஜூன் பதினைந்து.
ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ரெண்டு.
மின்னல் என்பது மின்சாரம்தான் என்பதை இன்று நிரூபித்தார் பெஞ்சமின் பிராங்க்லின். இரண்டாயிரத்து இரண்டு சிறுகதை எழுத்தாளர் புதுமைப்பித்தன் படைப்புகள் அரசுடைமையாக்கப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூத்தொன்பது பாரம்பரியமிக்க நீலகிரி மலை ரயில் முதன் முதலாக மேட்டுப்பாளையத்தில் இருந்து குன்னூர் வரை தனது போக்குவரத்தை இன்று துவங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு கல்வியரசர் என்று அழைக்கப்பட்ட கொடைவள்ளல் சர் அண்ணாமலை செட்டியார் இன்று மரணமடைந்தார்.
ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு.
பிரான்சில் பதினைந்து வயது சிறுவனுக்கு ஏற்பட்ட இரத்த இழப்பை ஈடுகட்ட முதன் முதலாக ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை செலுத்தினார் ஜீன் பாப்டிஸ்டே என்ற மருத்துவர். உலகிலேயே முதன் முதலாக நிகழ்ந்த இரத்தம் புகுட்டு சம்பவம் இது.